தோழர் அருண்குமார் அவர்களே, உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி.
வணக்கங்கள.
மத்திய சென்னையினுடைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவராக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவதை கேள்விப்பட்டு உங்களிடம் சில கேள்விகளை கேட்கலாம் என்று நாங்கள் விரும்பினோம். இன்று மாணவர்களுடைய உரிமைகளை பற்றியும் மாணவர்களுடைய இலட்சியங்களை பற்றியும் எஸ்எஃப்ஐ ஏராளமான கருத்து போராட்டம், செயல் வடிவங்கள் பலது பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். சமீபத்தில் இந்த கஜேந்திர பாபு, ரத்ன சபாபதி இருவரும் இணைந்து பொதுக்கல்விக்கான மேடை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்க ஒரு செமினார் நடத்தினாங்க.
ம்.
நான் தற்செயலாக அந்த கூட்டத்துக்கு போக வேண்டி வந்தது.
ம்.
அந்த செமினார் எதுக்குன்னு கேட்டால், சாதி ஒழிப்பு உணர்வை எவ்வாறு ஒழிப்பது என்பது அடிப்படை. கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில், ஆரம்ப பள்ளி சாலையில் குழந்தைகள் மனசில் இருக்கக்கூடிய சாதி உணர்வை போக்குவது எப்படி, ஒரு செமினார்.
ம்.
அந்த கூட்டத்தில் ஒரு டாக்டர் வந்திருந்தார். அவர் நல்ல விவரங்கள் சொன்னார். டாக்டர் ரெக்ஸ்ன்னு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அப்புறம் அருண்மொழி வந்திருந்தாங்க, அப்புறம் பாலபாரதி வந்திருந்தாங்க.
ம்.
இவங்க எல்லாம் பேசுனாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே பேச்சில் எது மிஸ்ஸிங்னு கேட்டால், கல்லூரியில் இருக்கக்கூடிய சாதி உணர்வு சென்னை நகரத்திலேயோ இல்லை மற்ற சென்னை அல்லாத மற்ற மாவட்டங்களிலோ எவ்வாறு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம்.
ம்.
எனவே உங்களை அழைத்தால் நீங்கள் சில விவரம் கொடுக்க முடியும். அந்த முறையில் உங்களுடைய நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சாதி ஒழிப்பிற்கு மாணவர்கள் மத்தியில் அந்த கருத்து எவ்வாறு இருக்கிறது, அது ஒழிப்பதற்கான ஏதாவது ஏற்பாடுகள் உங்கள் திட்டத்தில் இருக்கிறதா என்று கொஞ்சம் விளக்கினால் நல்லது.
வணக்கம் தோழர். நம்ம இந்திய மாணவர் சங்கம் நான் பணியாற்றக்கூடிய அமைப்பாக இருக்குது. இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அனைத்து வேற்றுமைகளுக்கும் எதிராக தொடர்ச்சியாக வந்து போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு சங்கமாக தான் இந்த இந்திய மாணவர் சங்கம் எஸ்எஃப்ஐன்றது செயல்பட்டுட்டு வருது. சமீபம் 2 நாள் முன்னாடி நடந்த இந்த பிரின்ஸோடைய அந்த நிகழ்ச்சியும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக இன்னைக்கு மாணவர்கள் மத்தியில் நடக்கக்கூடிய அந்த சாதிய பிரிவினை சிந்தனைகளால் ஏற்படக்கூடிய சம்பவங்கள், இல்லை அந்த பிரிவினை சிந்தனைகளால் இந்த சமூகத்தில் ஏற்படக்கூடிய வந்து நிலைமைகள் எல்லாத்தையும் வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு எதிராக இந்திய மாணவர் சங்கம் உருவாக்கப்பட்ட நாள்ல இருந்தே வந்து தொடர்ச்சியாக சாதிகளுக்கு எதிராக பள்ளி கல்லூரிகளில் சாதிகளுக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டங்கள் வந்து நடந்துட்டு வருது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில், அதாவது நான் கல்லூரி சேர்ந்ததுக்கு முன்னாடிக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நான் கல்லூரி சேர்ந்ததுக்கு அப்புறமும் இருக்கக்கூடிய சூழ்நிலைன்றது அது குறைஞ்சிருக்கா ஏறி இருக்கான்றதை வந்து நம்ம விவாதிக்கிறதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னைக்கு இப்போ இந்த சோசியல் மீடியாஸ் எல்லாமே அதிகரிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள்ல தொடர்ச்சியான இந்த சாதிய பிரிவினைகள், அதனால நடக்கக்கூடிய அந்த துயர சம்பவங்கள் எல்லாமே நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். இங்கே நாங்குநேரில் ஒரு பள்ளி மாணவன், அவனை வந்து கூட படித்த மாணவர்களே நல்லா படிக்கிறான், நீ வந்து இந்த ஜாதி, நீ எப்படி இங்கே வந்து படிக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனைகளுக்குள்ள வந்து அவனை தாக்கிறதா இருக்கட்டும். அதே போல நீ கல்லூரிகள்ல இதே போன்ற சம்பவங்கள் வெளி வராத பல சம்பவங்கள்ன்றது நடந்துட்டு இருக்கு. குறிப்பா ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி 2022 நினைக்கிறேன், எங்களுடைய அப்ப மாநில செயலாளர் இருந்த தோழர் நிருபன் சக்கரவர்த்தி அவரு திருநெல்வேலியில ஒரு கல்லூரியில போயிட்டு இந்த மாதிரி மாணவர் சந்திப்பு கூட்டம், கிளை மாநாடுகள்லாம் வந்து நடத்திட்டு வரும்போது அங்க மாணவர் வந்து அப்ப எஸ்எஃப்ஐக்கு வந்த ஒரு 2 பேர் தான் அந்த கல்லூரியில வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறவங்க. அங்க கிளை மாநாட்டுக்கு தோழர்களை வந்து உட்கார வைக்கிறதுல, அந்த மாணவர்களை வந்து உட்கார வைக்கிறதுல இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப என்னன்னா அந்த கிளை மாநாட்டுக்கு வந்ததுல எல்லாருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத நம்ம தோழர்கள்ட்ட வந்து வரும்போதே, தோழர் இவங்க எல்லாமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், மற்றவங்க வரல, இவங்க வந்து அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட வந்து வெளிப்படையா வந்து சொன்னதை ஸ்டார்டிங்ல சொன்னாரு. அதுக்கப்புறமா நம்ம தோழர்கள் அங்க பேசி கிளை மாநாடுல பேசி தொடர்ச்சியா இது பண்ணவும், அந்த கிளை செயலாளராக அந்த கிளை மாநாட்டில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மாணவன், அந்த தோழர் வந்து முதல்ல சொன்னது என்னன்னா, நம்ம எஸ்எஃப்ஐக்கு வந்துட்டோம், இதுக்கப்புறமா இங்கே அந்த ஆளு இந்த ஆளுன்னு பேசக்கூடாது, எல்லாருமே இங்க வந்து வந்துட்டா தோழர்கள் தான் அப்படின்ற ஒரு சிந்தனையை வந்து நம்ம மாணவர் மத்தியில கொண்டு போறதுக்கான அனைத்து செயல்பாடுகளுக்குள்ளேயும் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அது ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த மாநாடுன்றதை நம்ம பார்க்குறோம். ஆனா இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியான இந்த சாதிய தாக்குதல்கள், சாதிய மனோபாவங்களை வந்து இன்னைக்கு வந்து இன்னமும் ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ குறைஞ்சிருக்கிற மாதிரி வெளிப்பட்டாலும் இன்னைக்கு அது வந்து இன்னமும் அதிகரிச்சிருக்கு. இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகங்கள்ல நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாத்துலயுமே நம்ம பார்க்கும்போது இது வந்து இன்னமும் அதிகரிச்சிருக்கு. இது வந்து நம்ம வெறும் பள்ளி கல்லூரிகள்ல வந்து சாதிய ஒழிச்சிட முடியுமா, பள்ளி கல்லூரிகள்ல வந்து சாதியை வந்து போய்க்கிட முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன் தான். அந்த இன்ஸ்டிடியூஷன்ல அவங்களுடைய மனதை மாற்ற நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அவங்களுடைய அந்த குடும்பங்கள், அந்த அவங்களுடைய ஊர், அவங்களுடைய அந்த சமூகம்ன்றது வந்து அவங்கள மாத்துறதுல ஒரு பெரிய அவங்க கிட்ட இருந்து ஒரு இல்லை, நம்ம என்னதான் பேசினாலும் அந்த பெற்றோர்களோ இல்லை அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய ஆட்களோ அந்த மனோபாவங்களை வந்து ரிட்டன் அந்த சாதிய சிந்தனைகளுக்குள்ள கொண்டு வரதுக்கான செயல்பாடுகளுக்குள்ள இன்னைக்கு வந்து பொதுவாகவே மாணவர்கள் மக்கள்ன்றத தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க.
சொல்ற அருண்குமார், நீங்கள் நல்ல விவரம் சொன்னீங்க. அதாவது குறிப்பாக இந்த சாதிய உணர்வுகள் என்பது தமிழகத்தில் உள்ள தென் மாவட்டங்களில் கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்குது.
ம்.
வட மாவட்டங்களிலும் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு ஒரு தகவல் சொன்னீங்க, நல்லது.
ஆமா.
நான் எஸ்எஃப்ஐங்கிற முறையில் உங்களை என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இந்த மாதிரி சாதி உணர்விற்கு அடிப்படை காரணம் என்ன?
ம்.
அரசியல் பொருளாதார காரணமா இல்லை வெறும் அரசியல் காரணமா
ம். ம்.
என்பதை பற்றி நீங்கள் ஏதாவது ஸ்டடி பண்ணியிருக்கீங்களா? உங்கள் அமைப்புகள் விவாதிச்சிருக்கீங்களா?
ம்.
சரி, இந்த உணர்வை போக்குவதற்கு எங்கிருந்து தொடங்குவது
ம்.
அப்படிங்கிறத பற்றி ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை இருக்கிறதா? இப்போ பிரின்ஸ் கஜேந்திர பாபு வந்து அவர் ஒரு ஹைஸ்கூலில் அங்கங்கே செமினார் நடத்துகிறாரு, இதெல்லாம் நடத்துகிறாரு.
ம்.
அதே மாதிரி நீங்களும் அவங்களும் இணைந்து ஏதாவது நடத்த முடியுமா என்பதை பற்றி கொஞ்சம்.
ம். இல்ல, நம்ம நீங்க கேட்ட கேள்வியிலேருந்து முதல்ல இந்த சாதிய உணர்வுகள் இன்னைக்கு இருக்கிறது, அதுவும் தென் மாவட்டங்கள்ல முக்கியமா அதிகமா இருக்கிறதுக்கான காரணம்ன்றதை நம்ம பார்த்தோம்னா அரசியலும் ஒரு காரணம் தான், அரசியல் பொருளாதாரமும் ஒரு காரணமாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா இது குறித்தான டிஸ்கஷன்ஸ், இது குறித்தான அந்த ஆராய்ச்சிகள், இது குறித்தான அந்த தேடல்கள்ன்றது இன்னும் நம்ம அதிகரிக்க வேண்டியது இருக்கு. போன கல்வியாண்டுல தீண்டாமை முன்னணி எஸ்எஃப்ஐ இணைஞ்சு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய தீண்டாமைகள் குறித்தான ஒரு ஆய்வுன்றது நடத்தணும். அதுல இருந்து அரசாங்கங்களுக்கு பல கோரிக்கைகள், இந்த மாதிரி பள்ளிகள் இந்த மாதிரியான தீண்டாமைகள்லாம் இருக்கு, இந்த மாதிரி நீங்க நடவடிக்கை எடுக்கணும், இதை மாத்துறதுக்கான ஒரு இன்டலெக்சுவல் கமிட்டி போட்டு அரசாங்கம் வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வலியுறுத்தலை தீண்டாமை முன்னணி சார்பாகவும் எஸ்எஃப்ஐ சார்பாகவும் நம்ம பண்ணோம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆனா நம்ம முக்கியமா இப்ப அது பள்ளி லெவல்ல இருந்தாலும் இன்னைக்கு கல்லூரி லெவல்லையும் வந்து அந்த மாதிரியான ஆய்வுகளை கொண்டு போறதுல இந்திய மாணவர் சங்கம் தன்னிச்சையாவோ இல்லை வந்து எதனா ஒரு அமைப்புகளோட வந்து நம்ம சேர்ந்து பண்ண வேண்டிய கால அவசிய சூழல்ன்றது இப்போதைக்கு இருக்குன்றது ஒண்ணு. இன்னைக்கு இந்த சாதின்றது பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் அதிகமா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், பல அரசியல் ஜாதிய அரசியல் கட்சிகள்ன்றது இன்னைக்கு இந்த தமிழக பொறுத்தவரையும் பல கட்சிகள்ன்றது உதயமாயிருக்கு. நம்ம உதாரணமா எடுத்துட்டோம்னா தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வன்னியர் சங்கம், அது வன்னியர்களுக்காக வந்து ஒரு சாரி வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வன்னியர் கம்யூனிட்டியை ஒண்ணு சேர்க்கறதுக்கான ஒரு சங்கமா உருவாக்கி அதுல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு அறக்கட்டளை உருவாக்கி இன்னைக்கு அந்த அறக்கட்டளை மாறி இருக்கு போயிருக்கு அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்றது அடுத்த பாட்டா இருந்தாலும், இந்த மாதிரியான சாதிகளுக்கான அறக்கட்டளைகளை பள்ளி மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக வந்து உருவாக்கப்படக்கூடிய சூழ்நிலைன்றது இருக்கு.
அது வட மாவட்டங்கள் தான்.
இது அந்த மாணவர் மத்தியில ஒரு சாதிய உணர்வை இன்னமும் வந்து ஊட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், சாதிய கட்சிகள், சாதிய சங்கங்கள் இந்த சாதிய உணர்வை பள்ளிகள்ல இருந்தும் கல்லூரிகள்ல இருந்தும் ஊட்டுவதற்கான அனைத்து வகையான வழிமுறைகளையும் கையாண்டுட்டு வராங்க. இதுக்கு எதிராகவும் நம்ம வந்து பேச வேண்டியது இருக்கு. இதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகங்கள்ல சிறிய வயதுல இருக்கக்கூடிய குழந்தைய வந்து ஒரு நம்ம இப்ப சோசியல் மீடியாஸ் அதிகமா இருக்கிறதால குழந்தைகள் கிட்ட இந்த சாதியை துண்டை போட்டுக்கிட்டு நாங்க தானே ஆண்ட ஜாதி அப்படின்ற ஒரு டோனை வந்து பேச வைக்கிறதுக்கான அந்த குழந்தையால அந்த வேர்ட்ஸே வந்து சொல்ல முடியல, இருந்தாலும் அந்த குழந்தைய வந்து பேச வைக்கிறாங்க. இது இந்த மாதிரியான அந்த உணர்வுகளை வந்து சின்ன பிஞ்சு குழந்தைங்கள்ல இருந்தே அவங்க வந்து வளர்த்துட்டு வராங்கன்ற போது நம்மளுடைய செயல்பாடுகள் இடதுசாரிகளுடைய ஜாதியத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளுடைய செயல்பாடுகள்ன்றது ரொம்ப குறைவா இருக்கு. இதை நம்ம அதிகரிக்க வேண்டிய தேவைகளும் இருக்கு அப்படின்றதும் நம்ம சொல்லிக்கிறோம்ல. சரி, நம்ம முன்னாடி பேசின மாதிரியான இந்த சாதிய அமைப்புகள் கல்விகள்ல வந்து எவ்வளவு தலையிடுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அதே சமயங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளா இருக்கும், எல்லாம் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், இந்த சாதிய அமைப்புகளை, இந்த சாதிய கட்டுமானங்களை தனக்குள்ள இழுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்னதான் முற்போக்கான போர்வைக்குள்ள இருந்தாலும் அவங்களுடைய கட்சிகளும் இதுல வந்து சாதிய அரசியலுக்குள்ள வந்து ஊடுருவிட்டு இருக்கு. இதுவும் ஒரு இன்னைக்கு தமிழகத்துல இந்த சாதிய பிரச்சனைகள் இன்னைக்கு அந்த பள்ளி மாணவர்களோ கல்லூரி மாணவர்கள் மீதோ நடக்கூடிய அந்த சாதிய வன்கொடுமை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு வழிகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் செய்யாம அதை மூடி மறைச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளுக்குள்ள போகுதுன்றது இந்த சாதிய சிந்தனைகளை வந்து மாணவர் மத்தியில இன்னமும் ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு செயலாக தான் இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம எஸ்எஃப்ஐயா இருக்கட்டும், இல்ல முற்போக்கான பல அமைப்புகளா இருக்கட்டும், இல்ல தலித் சாதியத்திற்கு எதிரான அமைப்புகளா இருக்கட்டும், எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சாதிய சிந்தனைகளை மாணவர் மத்தியில போக்குறதா இருக்கட்டும், இந்த சமூகத்திட்ட இருந்து அதை பிரிக்கிறதா இருக்கட்டும், அப்படி செய்யும் போதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகங்கள் சாதி இல்லாத சமூகங்களா உருவாகிறதுக்கான ஒரு வழி. தொடர்ந்து இது போன்ற சாதியத்திற்கு எதிராக இந்திய மாணவர் சங்கமும் அதே போல இதற்கு எதிரான தொடர்ச்சியா செயல்படக்கூடிய தோழர் பிரின்சனுடைய அமைப்பான பள்ளி பாதுகாப்புக்கான பொது மேடையா இருக்கட்டும், இல்லை வந்து தீண்டாமொழி முன்னணி போன்ற அமைப்புகளோடு இணைந்து தொடர்ச்சியா இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்திய அளவிலான இந்த சாதிய பிரச்சனைகளுக்கு, மாணவர் மத்தியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தொடர்ந்து அதற்கான இயக்கங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு மக்களும் மாணவர்களோடு இணைந்து சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு.